சுதா, சுதா, இங்க வாமா.
என்னங்க? இதோ வரேன் இருங்க. சொல்லுங்க, என்ன விஷயம்?
அது ஒன்றும் இல்லை, ஸ்கூல் வேற திறக்க போறாங்கல்ல, லீவ் முடியறதுக்கு இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு. பசங்க வேற எங்கேயாவது வெளியே கூட்டிட்டு போங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. எங்க போறது? ஏதாச்சும் ஐடியா இருந்தா சொல்லு.
ஏங்க, ராமேஸ்வரத்துல பாம்பன் பாலம் இப்பதான் புதுசா திறந்திருக்காங்க. நம்ம வேணா ராமேஸ்வரம் போய் கோயிலெல்லாம் சுத்தி பார்த்துட்டு வரலாம்.
அப்படியா சொல்ற? ராமேஸ்வரமா? அங்க போயிட்டு வர்றதுக்கு எத்தனை நாள் ஆகும்? எனக்கு வேற வேலை இருக்கே.
அங்க போனா எல்லாத்தையும் சுத்தி பார்த்துட்டு வர்றதுக்கு எப்படியும் ஒரு 3-4 நாள் ஆகுங்க. நீங்க வேலை முடிச்சிட்டு வருவீங்களா?
அப்படியா? அத்தனை நாள்ல லீவ் கொடுக்க மாட்டாங்க. நீ ஒன்று பண்ணு, நீ, மது, மோனி, மகி, மகியோட பசங்க போன வருஷம் போயிட்டு வந்தீங்கல்ல, அதே மாதிரி இந்த வருஷம் போயிட்டு வந்துருங்க. பணம் நான் தரேன்.
சரிங்க, நீங்க வேலைக்கு கிளம்புங்க, நான் பசங்க கிட்ட கேட்டு சொல்றேன்.
சரி, அப்போ நான் வேலைக்கு போயிட்டு வர்றேன். பத்திரமா இருங்க. என்னன்னு கேட்டு எனக்கு ஃபோன் பண்ணு. அப்பதான் புக் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும் டிக்கெட்ஸ்லாம்.
சரிங்க, போயிட்டு வாங்க. இவளுங்க லீவு நாளே அடிச்சு போட்ட மாதிரி தூங்குவாளுங்க. இவளுங்க எழுப்பி இதை சொல்லி அவங்க கேட்டு மறுபடியும் எப்படி சொல்றதுக்கு இன்னைக்கு சாயங்காலம் ஆயிடும். மா மா காஃபி கொடுங்கம்மா. மக்களே, டேபிள் மேலே வச்சிருக்கேன், போய் எடுத்துக்கோ. சரிம்மா. மதுமா, ஒரு நிமிஷம் இங்க வாயேன். என்னம்மா? நீ என்ன ஏதுன்னு கேட்கக்கூடாது, நான் சொல்றதை மட்டும் செய். சொல்லுங்கம்மா. அப்பா காலையில எங்க போலான்னு கேட்டாரு. நான் ராமேஸ்வரம் போயிட்டு வரலாம், பாம்பன் பிரிட்ஜ் திறந்துருக்காங்கன்னு சொன்னேன். நீங்க என்ன சொல்றீங்க? பாம்பன் பிரிட்ஜ் வழியா இப்போ ராமேஸ்வரம் போகலாம்ல? நிஜமாவாம்மா? அப்பா அப்படியா சொன்னாரு? ராமேஸ்வரமா போக போறோம்? என்னைக்கு போக போறோம்? இன்னைக்கு நைட்டா நாளைக்கா? இன்னும் டிக்கெட் எதுவும் புக் பண்ணல. அப்பாவால வர முடியாதான். நம்மளையும் போன வாட்டி போன மாதிரி மகியத்தை அவங்க பசங்க எல்லாரையும் கூப்பிட்டு போக சொன்னாரு. உன் ஃப்ரெண்டு யாராச்சும் இருந்தா கூப்பிட்டு வரியா? துணைக்கு ஒரு ஆள் இருக்கட்டும். சரிம்மா, என் ஃப்ரெண்டு கூட அங்கே போகணும்னு சொல்லிட்டு இருந்தா. நான் வேணா ஜெனிஃபரை கூப்பிடுறேன், நம்ம எல்லாரும் போயிட்டு வரலாம். ஏம்மா, அந்த புள்ள கிறிஸ்டின் இல்லை? அந்த புள்ள நம்ம போகிற கோயிலுக்கெல்லாம் வருமா? அவளுக்கு ஹிந்துனா ரொம்ப பிடிக்கும், அதனால அந்த கோயிலுக்கெல்லாம் வருவா. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் கூப்பிடுறேன். சரி மக்களே, நீ போய் மோனி எழுப்பி ரெண்டு பேரும் காஃபி குடிச்சதுக்கு அப்புறமா அந்த பொண்ணுக்கு ஃபோன் பண்ணி கேளு. சரிம்மா.